12 ராசிகளில் மூன்றாவது ராசி மிதுன ராசி. அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகஷீரிடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3. இந்த நட்சத்திரங்களை கொண்டவங்க மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நம்ம சொல்லும் போதே ராசிக்கான அதிபதி புதன் பகவான். இந்த மாதம் பிறக்கும் போது ராசிநாதன் தன் ராசிக்கு ரெண்டாவது ராசியில அமர்ந்திருக்காரு. என்ன ஒரு விசேஷமான இது பாருங்க. இவ்வளோ நாளாக மிதுன ராசிக்காரர்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருப்பாங்க, எந்த இடத்துலையும் போல்டாக பேசுவாங்க அப்படின்னு இருந்துட்டு இருந்தது. போன மாதம் நம்ம பார்க்கும்போது புதன் அஸ்தங்கத்தில் இருந்துச்சு. இந்த மாதம் பார்க்கும்போது புதன் வந்து தனஸ்தானத்தில் இருக்கார். பாயிண்ட்ஸை அழகாக எடுத்து பேச போகிறாங்க. பிள்ளைகள் படிப்பில் மேக்ஸில் மந்தமாக இருந்த பிள்ளைகள் மேக்ஸ் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. கொஞ்ச நாளாக கண் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அதுக்கான டாக்டரை பார்த்து கண்ணாடி போடுறதோ இல்லை கண்ணில் இருக்கக்கூடிய நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதோ அதுக்கான ஒரு மருந்து கிடைக்கக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. முயற்சி சார்ந்த விஷயங்களில் ஒரு முறைக்கு 2 முறை முயற்சி எடுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்றது நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு உத்தியோக சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், வாய்ப்புகள் 65% ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. இளைய சகோதரம் வரையில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி திரும்ப மகிழ்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் தொடங்கக்கூடிய மாதமாக இது ஏற்படுத்தி தரப்போகுது. நான்காம் பாவத்தில் மாந்தி, தாயாருடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஒரு சில வீட்டில் தாய்க்கு செய்ய வேண்டிய தவசங்களாக இருக்கட்டும், அதே நேரத்தில் தாய்க்கு செய்ய வேண்டிய படையல்களாக இருக்கட்டும். ஏன்னா ஆடி அமாவாசை பித்ருக்களுக்கான மாதம். அதில் இந்த மாதம் பிறக்கும்போது ராசிநாதன் உட்கார்ந்துருக்கிறது. ஒரு சிலருக்கு சொல்லுவோம் பித்ருதோஷம் இருக்குங்க, நீங்கள் ராமேஸ்வரத்தில் போய் திலஹோமம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கான வாய்ப்பை வந்து இந்த மாதம் ஒரு முகூர்த்தமாக மிதுனத்துக்கு துலாத்துக்கு கும்பத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த மாதத்தில் உங்களுடைய தாய் வர்க்கத்தினராக இருக்கட்டும், இல்லை தாயார் இழந்தவங்களாக இருக்கட்டும், அவங்களோட திதிக்கு இல்லைன்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவும் அந்த ஆன்மா மோட்சமாகி ஆசீர்வாதத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுடைய படிப்பில் கவனம் தேவை. மேக்ஸ் சிறப்பாக போடுவாங்கன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ஆனால் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நட்பு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேது செவ்வாய் இணைந்து ஐந்தாம் பாவத்தை பார்க்குறனால டீனேஜில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு தேவையில்லாத ஆசைகள், தேவையில்லாத காதல்கள் உருவாகக்கூடியது இருக்கிறதுனால பேரண்ட்ஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா அஜீர்ண கோளாறு, இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம் சொல்லணும் மிதுன ராசிக்கு. அதே நேரத்தில் அதிகமாக லிக்விட் ஃபுட்டை விரும்பி சாப்பிட்றது மிதுன ராசி. அதனால் லூஸ் மோஷனு, மலச்சிக்கல் இல்லை அது சார்ந்த பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுறதா இருக்கும். அதுக்கு ஏற்றபடியான உணவுகள் எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஏன்னா பிறந்த குழந்தைங்க இருக்கும் மிதுன ராசியில், அதுலேயும் இப்போ 5வது மாதம் 8வது மாதம் அப்படின்னா 8வது மாதம் எல்லாருக்குமே தெரியும். 8வது மாதம் குழந்தைங்களுக்கு வந்து லூஸ் மோஷன். அதுவும் இந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனால மிதுன ராசியில் 8வது மாதம் குழந்தை இருக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஆரம்பத்துலேயே லூஸ் மோஷன் ஆரம்பிக்குது, அதுக்கான மருத்துவர்கிட்ட போங்க. இது கேர், அதாவது வீட்டில் பாட்டிங்க சொல்லுவாங்க அதெல்லாம் அப்படி தான் போகும், இதுக்கெல்லாம் எதுக்கு டாக்டர்னுவாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஒரு டாக்டரோட ஆலோசனையும் சிறப்பு ஏற்படுத்தி தரும். திருமண பேச்சுவார்த்தைகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்தில் தோஷங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சாந்தி பரிகாரங்களை செய்யறதுக்கான மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. இல்லறம் சார்ந்த பிரச்சனை, கணவன் மனைவிகள் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கதா செய்யும். ஒரு சில இடத்துல ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போயிடுறது மிகப்பெரிய பிரச்சனையை சுலபமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் வாக்குறுதியை கொடுத்துட்றது இதுதான் பெரிய இது. இன்றைக்கி நம்ம இங்கே போயிடலாம் அங்கே போயிடலான்னு, ஆனால் வேலை பளு, வந்த உடனே தலைவலி, உடம்பு சரியில்லைன்னு படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வீட்டில் இருக்கவங்களுடைய நகையை வாங்கி அடமானம் வச்சுட்டு அதை திருப்ப முடியாமல் இருக்கிறவங்க இந்த மாதம் அதை திருப்பி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது அதை பயன்படுத்தி அவங்க பொருளை அவங்கக்கிட்ட கொடுத்துறது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அடைஞ்ச மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக உத்தியோகம். உத்தியோகம் பேசும்போது மிக சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்துக்கான பதவி உயர்வுக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற போது கொஞ்சம் அமைதி காக்கிறது சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் பொது பணியாக இருக்கட்டும், ஒரு சிலர் வந்து டெய்லி பெருக்கிறதா இருக்கட்டுமே, அவங்க கூட சரி, ஒரு சில இடங்களில் அமைதி காத்துட்டு போயிடுறது, உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுட்டு போகிறது சிறப்பாக இருக்கும். தேவையில்லாமல் ஒருத்தர் பேசுகிறாங்க, நீங்கள் ஒரு பதில் பேசுகிறது அதெல்லாம் வேணாம். உங்கள் வேலை என்ன, பெருக்கிற வேலையாக பெருக்கிட்டிங்களா எடுத்து போட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் ஒரு நல்லது சொல்ல போனாலும் இப்போ உள்ள காலகட்டம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக சொந்த தொழில். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அமோகமான மாதமாக இது இருக்குங்க. சனி பகவான் வக்கரம் பெற்று, அதாவது ஒரு கிரகம் நீச்சமாகறதை விட ஒரு கிரகம் வக்கரமாய் உட்கார்றது அதிபலத்தை சுட்டி காட்டும். உச்சத்துக்கு எப்படி நம்ம 100% பலன் சொல்கிறோமோ அதுக்கு நிகர் வக்கரம். அப்போ மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல தொழில்காரகன் நல்ல ஒரு வக்கரம் பெற்று அமர்ந்திருக்காரு, தனாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்திருக்காரு. ஸோ தொழிலில் நான் இது வரைக்கும் ஒரு 10 ரூபா எடுத்து சேவிங்ஸ் வைக்க முடியல அப்படின்னு மிதுன ராசி சொல்லியிருந்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் அமைச்சு தரப்போது, வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது, லேபர்ஸ்களோட அந்யோன்யம் ஏற்படுத்தி தரப்போகுது. அவங்களோட சப்போர்ட் மூலியமாகவே கான்ட்ராக்டுகளாக இருக்கட்டும், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும், அதை எடுத்து இந்த மாதத்துக்குள்ளே அதை முடித்து அதோட லாபத்தை பார்க்கக்கூடிய மாதமாக இதை ஏற்படுத்தி தரப்போகுது. சரி, மொத்தத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான வரவேற்பை ஏற்படுத்தி கொடுக்க, வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எல்லை தெய்வம். இப்போ சென்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாடிகார்ட் முனீஸ்வரர்வாங்க, இது திருவொற்றியூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லையம்மன் கோயில்வாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு எல்லை தெய்வம் இருப்பாங்க. அந்த எல்லை தெய்வத்துக்கு உங்களோட பிறந்த கிழமை அல்லது உங்களோட நட்சத்திரம் அன்னைக்கு அங்கே போய் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. இது முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுக்கள், கோவிலில் கோசாலை இருக்கும், அந்த பசுக்களாக இருக்கட்டும், இல்லை ரோட்டில் இருக்கக்கூடிய பசுக்களாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு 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 வேளைக்கு நம்ம சாதத்தை போடுறதா இருக்கட்டும், ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு டப்பு வச்சு தண்ணி வச்சாலும் சரி, அந்த தாகம் தணிக்கும் போது உங்களுடைய தடைகள் நீங்கி நீண்ட நாள் ஏக்கங்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.